முடிச்சுட்டு வர்றாங்க. நபி அவர்கள்ட்ட அந்த படையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு அவர்கள் என்ன செய்யறாங்க, நபி அவர்கள் கேட்குறாங்க. இப்போ உசாமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிக்கிட்டே வர்றாங்க. சொல்லும்போது படையில நடந்த பல விஷயங்களை சொல்லிட்டு சொன்னாங்க, யார சொல்லலாம், ஒரு அசம்பாவிதம் நடந்து போயிருச்சு. என்னன்னு சொன்னா, ஒரு மனிதரை நாங்கள் கொல்ல போனோம், அவர் தன்னை காப்பாத்திக்கிற வேண்டிய சூழ்நிலையில என்ன செஞ்சிட்டாருன்னு சொன்னா, நம்ம உயிர் போயிருமோங்கிற பயத்துல கலிமாவை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. நான் ஆனா அவர் ஏமாத்துறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு முன்னால வந்து பயங்கரமா தீவிரமா முஸ்லீம்களுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருந்தது மட்டும் இல்லாம பல முஸ்லீம்களை தந்திரமா கொலை செஞ்சிருந்தார் அந்த ஆளு. அதனால அவரை எப்போ நான் கொலை செய்யறதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவர் கலிமா சொல்லிட்டாரு. உடனே நான் என்ன நினைச்சேன், ஏமாத்துறாருன்னு சொல்லிட்டு நான் அவரை கொலை செஞ்சுட்டேன். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏன் ஒரு கலிமா சொன்னவரை நீ கொலை செய்தாய் அப்படின்னு கேட்டாங்க. யாரை சொல்லலாம், அவன் ஏமாத்துறதுக்காக கலிமா சொன்னான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீ அவரை கொலை செஞ்சுட்ட, ஆனா அவருடைய கலிமாக்கு நீ என்ன பதில் சொல்ல போறேன்னு கேட்டாங்க. நாளைக்கு மறுமையில அந்த கலிமா, என்னை சொன்ன ஒரு மனிதரை நீ கொலை செஞ்சிட்டியேன்னு சொல்லிட்டு போராடினா அந்த கலிமாவுக்கு நீ என்ன பதில் சொல்லுவ அப்படின்னு கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உசாமாவே, அவருடைய இதயத்தை பிளந்து பார்த்து அவருடைய உள்ளத்துல கலிமா இல்லை, ஈமான் இல்லைன்னு நீ நினைக்கிறியா, பார்த்து சொன்னியா? அவருடைய இதயத்தை பார்த்து நீ தெரிஞ்சுக்கிட்டியா அவர்கிட்ட கலிமா இல்லைன்னு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அது மட்டுமல்ல, அவருடைய கலிமாவுக்கு நீ என்ன பதில் சொல்லுவ? உசாமா ரலியல்லாஹு அவர்களை பார்க்கிற நேரமெல்லாம் கொஞ்சம் காலமா இப்படியே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவதை பார்த்துட்டு நான் நினைச்சேன், நான் இப்பவே, அதாவது நான் இஸ்லாத்துக்கே வராம இருந்துட்டு, நான் இந்த நிகழ்ச்சி நடக்காம இருந்துட்டு அதுக்கு பின்னால நான் முஸ்லீம் ஆயிருக்க கூடாதா? நான் அந்த கலிமாவை கொண்டு நான் நாளைக்கு மறுமையில அல்லாட்ட நான் என்ன பதில் சொல்லுவேன், நான் அழிஞ்சிருவேனோ அப்படின்னு கூட நான் யோசனை பண்ணேன். அந்த அளவுக்கு பயம் உண்டாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உசாமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அந்த நேரத்தில் நான் அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு நான் ஒரு முடிவை எடுத்துக்கொண்டேன். என்னன்னு சொன்னா, முஸ்லிம்களில் யாரையும் முஸ்லீம் என்று சந்தேகப்படக்கூடிய ஒரு மனிதரை கூட நான் இனிமே என் வாழ்க்கையில கொலை செய்யவே மாட்டேன் அப்படின்னு நான் உறுதி பிரமாணம் எடுத்துக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது நீங்க முஆவியா ரலியல்லாஹு தஆலாவை எதிர்த்து போராடுறீங்கன்னு சொன்னா அங்க நிக்கிறவங்களாம் யாரு? எல்லாருமே முஸ்லீமு. என்னுடைய கையால ஒரு முஸ்லீம் கொல்லப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஆரம்பத்திலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னால சத்திய பிரமாணம் எடுத்திருக்கிறேன். அதனால இன்னமே உங்களுக்கு பின்னால நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை, அது வந்து வேற, இது வந்து இவங்க வந்து ஒரு நியாயத்துக்கு எதிராக தானே போராடுறாங்க. அவங்கள எப்படி இருந்தாலும் முஸ்லீம்களா இருக்கிறதின் காரணத்தினால் அவங்கள எதிர்த்து நான் போராட மாட்டேன், என்னை என் வழியில விட்டுருங்க அப்படின்னு உசாமா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஆக இப்படிலாம் சொன்னதுக்கு பின்னால அவங்களுடைய காலங்கள் கடந்து போகின்றன. ஏறக்குறைய அதாவது உசாமா ரலியல்லாஹுடைய இறப்பினுடைய நேரம் எப்படின்னு சொன்னா ஏறக்குறைய ஹிஜ்ரி 54வது வருஷம். ஹிஜ்ரி 54வது வருஷம் உசாமா ரலியல்லாஹு அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறார்கள். இந்த உலகத்தை விட்டு பிரிந்து அவர் என்ன செய்கிறார்கள், அந்த மதீனா முனவராவிலே அடக்கம் செய்யப்படுகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஆக உசாமா ரலியல்லாஹு அவர்களுடைய வரலாறு இருக்கிறதே இன்னும் மிக சிறப்பான ஒரு வரலாறு. அந்த வரலாற்றுக்கு மத்திய அந்த வரலாற்றினுடைய பகுதியில இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை நபியினுடைய வீட்டுக்குள்ள போகும்போது உசாமா ரலியல்லாஹு அன்ஹுடைய தலையில நெத்தியில என்ன செஞ்சிருச்சு, அடிச்சிருச்சு. அந்த நிலப்படி அடிச்சிருச்சு. அடிச்ச உடனே நெத்தியிலிருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. சுப்ஹானல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவங்களுடைய நெத்தியில தன்னுடைய வாயை வச்சு அந்த ரத்தத்தை உரியிறாங்க. வாயை வச்சு அந்த ரத்தத்தை உறிஞ்சி கீழே துப்புறாங்க. துப்பிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு மருந்து போடுறாங்க. உசாமா ரலியல்லாஹு அவர்கள் மீது எவ்வளவு பாசம் இருந்தா அவங்க நிறத்தை பார்க்கல, அவங்க அழகை பார்க்கல, அவங்க குணத்தை பார்க்கல, அவங்க இனத்தை பார்க்கல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு நெருக்கமானவர்களாக அந்த உசாமாவின் மீது இருந்ததின் காரணத்தினால் உசாமா ரலியல்லாஹு அவர்கள் நபியின் மீது ரொம்ப பிரியமானவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த உசாமாவின் மீது ரொம்ப நெருக்கமானவர்களாக இருந்தார்கள். கடைசி வரை உதாரணத்துக்கு பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பவாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படைக்கு போறாங்கன்னு வச்சுக்கிறோங்க. படைக்கு போய் சண்டையிடாம ரெஸ்ட் எடுக்கிறாங்கன்னு சொன்னா தன்னுடைய வாளை யார் கையில கொடுப்பாங்கன்னு சொன்னா ஒண்ணு உசாமா ரலியல்லாஹு அன்ஹு கையில கொடுப்பாங்க, இல்லைன்னு சொன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு கையில கொடுப்பாங்க. தன்னுடைய ஆயுதத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் கையிலையும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கறதா இருந்தா ஒண்ணு உசாமா ரலியல்லாஹு அன்ஹுடைய கையில கொடுப்பாங்க, இல்லைன்னு சொன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய கையில கொடுப்பாங்க. அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசாமாவின் மீது, உசாமாவினுடைய அந்த அதாவது வீரத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது இதன் மூலமாக தெரிய வருகிறது. மூத்தா போர்க்களத்துக்கு அனுப்பும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யுங்க, ஜெயித் இப்னு ஹாரிசாவினுடைய கையில கொடியை கொடுத்தாங்க. அவர் இறந்து விட்டால் என்ன செய்யுங்க, இன்னொரு சஹாபி, அந்த சஹாபி இறந்துட்டா இன்னொரு சஹாபி, அவங்களும் இறந்துட்டா யார் இஷ்டமோ அவங்க எடுத்துக்கிறட்டும் அந்த கொடியை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கடைசியாக அந்த 3 பேருமே என்ன செஞ்சிடறாங்க, இறந்துடுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன மாதிரி ஜெயித் இப்னு ஹாரிசா இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொந்தக்காரர் யார், அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய சகோதரர் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவங்களும் இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சஹாபி இறந்துடுறாங்க. 3 சஹாபாக்கள் இறந்ததுக்கு பின்னால இப்போ கடைசியா பிடிச்சது யாரு, அந்த கொடியை பிடிச்சது யாருன்னு சொன்னா ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. ஜாஃபர் இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடியை பிடிச்சிருக்கும் போது அவங்களுடைய கையை வெட்டுறாங்க, இந்த கையால பிடிக்கிறாங்க, இந்த கையை வெட்டுறாங்க, இந்த கையால் அப்படியே நெஞ்சோட அணைச்சு பிடிக்கிறாங்க, நேரா வெட்டுறாங்க. அவங்க சரீரத்துக்கு முன்னால என்ன செஞ்சிடறாங்க, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு கொடியை பிடிச்சிடுறாங்க. கொடியை பிடிச்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹாலிதினிடத்தில் கொடி பிடிக்கப்பட்டு விட்டது. ஹாலித் அடுத்தபடியாக ஹாலிதினிடத்தினுடைய கையில கொடி போயிருச்சு. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே சொல்றாங்க பாருங்க, ஆனால் இந்த கொடி உசாமாவின் கையில் கொடுக்கப்பட்டிருந்தால் நன்றாக இருக்குமே அப்படின்னு சொன்னாங்க.
இப்ப இது என்ன தெரியுதுன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அந்த 3 பேருக்கு பின்னால யார் கையில கொடி கிடைக்குதோ அவங்களுடைய கையில வெற்றி அல்லாஹ் கொடுப்பான். ஹாலிதினுடைய கையில கிடைச்சிருச்சு. சுபஹான் அல்லாஹ், சைஃபுல்லா என்று சொல்லப்படக்கூடிய ஹாலித் அந்த வாளை கொண்டு அந்த கொடியை ஏந்தியவராக போராடுகிறார், வெற்றி பெறுகிறார், முன்னேறி செல்கிறார். இதை நபி அவர்கள் பார்த்த மாதிரி என்ன செய்யறாங்க, நேரடியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி சொல்லிக் கொண்டிருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கொடி ஹாலிதினுடைய கையில போன உடனே முத முதல்ல சொல்றாங்க, இது உசாமாவின் கையில் போயிருந்தா நல்லா இருக்குமேங்கிறான். அப்போ இதன் மூலமா என்ன தெரியும் சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்நேரமும் உசாமாவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது இதன் மூலமாக தெரிய வருகிறது. உசாமா ரலியல்லாஹு அவர்கள் மீது அவ்வளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாசமுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதனுடைய பிரதிபலிப்பாக பல விஷயங்களிலே உசாமாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தப்படுத்தி சொல்லியிருக்கிறார்கள் என்பதெல்லாம் இந்த வரலாற்றின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. ஆக உசாமா ரலியல்லாஹுடைய வரலாறு இருக்கிறதே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த அந்த காலங்களை உசாமா ரலியல்லாஹு அவர்கள் தன்னை பயிற்சிக்குரியவர்களாக மாற்றிக்கொள்வதற்குரிய ஒரு சிறந்த காலமாக ஆக்கிக்கொண்டு சின்ன வயசிலேயே உயர்ந்த அந்தஸ்துக்குரிய மனிதராக உசாமா ரலியல்லாஹு அவர்கள் வாழ்ந்து கடைசியாக ஹிஜ்ரி 54வது வருஷம் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த வரலாற்றின் மூலமாக நமக்கு சிறந்த படிப்பினைகளை, வரலாற்றின் மூலமாக சிறந்த நல்ல நடத்தைகளை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. அடுத்தபடியாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரம் உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாறு சொல்லப்படும். உம்முஹானி அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருக்கமான உறவுக்குரியவர்கள் யார் என்று சொன்னால் உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களுடைய சகோதரி. அபூ தாலிப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பெரிய தந்தை அபூ தாலிப் இருந்தாங்களே, அபூ தாலிபுடைய மகள். இன்னும் சொல்ல போனா அடுத்த வாரம் வரலாற்றில் சொல்லுவோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முஹானியை ரொம்ப நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அபூ தாலிபிடத்திலே சென்று எனக்கு உம்முஹானியை கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்க. ஆனால் உம்முஹானியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க கல்யாணம் பண்ணி கொடுக்காம வேற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க என்ற வரலாறுகள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரம் இன்ஷா அல்லாஹ் சொல்லப்படும். உம்முஹானி ரலியல்லாஹு அவர்களுடைய வரலாறும் நபி அவர்களோடு ஒன்றிணைந்த ஒரு அற்புதமான வரலாறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த சஹாபாக்களுடைய வரலாறுகளின் மூலமாக சிறந்த படிப்பினைகளை பெறுவதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. سبحانك اللهم وبحمدك ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه.
ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم.
சலாம்.